தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெருமுனை கூட்டம் கிழக்கு தாம்பரம் இரும்புலியூர் மற்றும் பீர்க்கன்காரணையில் நடைபெற்றது. இதில் சிட்லப்பாக்கம் சா ராஜேந்திரன் சிறப்புரையாற்றினர். செங்கல்பட்டு மாவட்டம் அண்ணா தி மு க மேற்கு மாவட்ட கிழக்கு தாம்பரம் இரும்புலியூர் கிழக்கு மற்றும் மேற்கு வட்ட கழகம் சார்பில் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அண்ணா தி மு க மேற்கு மாவட்ட பீர்க்கன்காரணை 61வது வார்டு சார்பிலும் தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் தாம்பரம் முன்னாள் நகர கழக பொருளாளர் கே மாணிக்கம் தலைமையில் பழைய GHT சாலை பெருமாள் கோவில் அருகில் நடைபெற்றது. இதனை அடுத்து 61வது வார்டு செயலாளர் கேபிள் குணா தலைமையில் தேவநேசன் நகர் முதல் மெயின் தெருவிலும் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் சா ராஜேந்திரன் மற்றும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான TKM Chinnaiya, தலைமை கழக பேச்சாளர் வடபழனி ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் பகுதி செயலாளர்கள் கோபிநாதன், LR Chezhiyan, கூத்தன் மற்றும் கிழக்கு வார்டு செயலாளர் எம் வசந்த், மேற்கு வார்டு செயலாளர் கே கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிரணி, இளைஞரணி உள்ளிட்ட பிற அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். எம்பி ஜெயிச்ச உடனே முதல் முதலாக இந்த ஏரிக்கரையிலிருந்து ரோடுகளை போட்டு கொடுப்பேன் என்று கூறினார்கள். அதன் பிரகாரம் முதல் முதல் எம்பி ஆன முதல் மாசமே நம்மளுக்கு 50 லட்சம் ரூபாய் செலவில் ஏரிக்கரையிலிருந்து வேலுநகர் வரைக்கும் ரோடுகளை போட்டு கொடுத்தார். அதே மாதிரி அமைச்சருடைய
பண்ணாரான்னா நிச்சயமா இல்லை. ஒரு 5 நிமிடம் ஏன் பேசுறேன்னா, நம்முடைய KNR வர வரைக்கும் எம்பியா நம்முடைய 14 KN Ramachandran வர வரைக்கும் அந்த ஏரிக்கரைக்கு ரோடே கிடையாது. அது வரைக்கும் ஒத்தடி பாதை மாதிரி மண் ரோடு தான் இருந்தது. ஆனால் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சியிலே பாராளுமன்ற உறுப்பினராக அருமை அண்ணன் KNR வந்தப்பறம் தான் 50 லட்சம் செலவில் அந்த ரோடை போட்டோம். அது வரைக்கும் ரோடு.